தலைப்பு: அமித்ஷா அண்ணாமலை மற்றும் தமிழகத்தில் பாஜகவின் எதிர்காலம். முன்னுரை. வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் எம் லோகநாதன் பேசுகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் விரிவாக அலசப்போகிறோம். அமித்ஷா மற்றும் அண்ணாமலை இடையிலான கருத்து வேறுபாடுகள். அண்ணாமலையின் தலைமை திறன், அவரது கடந்த மூன்று மாத மௌனம், சமீபத்திய கூட்டங்களில் அவர் பேசிய கருத்துக்கள் மற்றும் பாஜகவின் வளர்ச்சி எப்படி உருவாகி வருகிறது என்பதையும். அண்ணாமலையின் வருகைக்கு முன் பாஜகவின் நிலை. அண்ணாமலை பாஜகவின் மாநில தலைவராக வருவதற்கு முன் பாஜக தமிழகத்தில் மிகச் சிறிய அளவில் மட்டுமே இருந்தது. அது பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளின் நிழலில் இருந்தது. தனித்த அடையாளம் எதுவும் இல்லை. மக்கள் மனதில் பாஜக என்பது வடஇந்திய கட்சி என்ற எண்ணமே அதிகமாக இருந்தது. அதனால் பாஜகவுக்கு தமிழகத்தில் எந்த வேரூன்றிய வளர்ச்சியும் காணப்படவில்லை. அண்ணாமலையின் வருகை. அவர் மாநில தலைவராக வந்ததும் பாஜகவுக்கு ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டது. அவரது குரல் மக்களை ஈர்த்தது. அவரது உற்சாகம் கட்சியின் இளைஞர்களை உந்தியது. ஊழல் எதிர்ப்பு பேச்சுகள் அவருக்கு ஒரு தனித்த அடையாளத்தை தந்தன. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி என்ற பின்னணி காரணமாக அவர் ஒழுங்கானவர், சிந்தனை ஆழம் கொண்டவர் என்று மக்கள் கருதினர். இதனால் பாஜக தமிழகத்தில் முதன்முறையாக தனித்து பேசப்படும் சக்தியாக மாறியது. அண்ணாமலையின் மூன்று மாத மௌனம் இருந்தும் ஒரு கட்டத்தில் அவர் மூன்று மாதங்கள் பொதுவில் அதிகமாக தெரியவில்லை. அந்த நேரத்தில் மக்கள் பல கேள்விகளை எழுப்பினர். சிலர் கூறினார்கள் அவர் பாஜகவிலிருந்து விலகப் போகிறார் என்று. சிலர் கூறினார்கள் அவர் அதிமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பின்வாங்கியுள்ளார் என்று. ஆனால் உண்மையில் அவர் அந்த காலத்தில் கட்சியின் உள்துறை அமைப்பை வலுப்படுத்தும் பணியில் இருந்தார். கட்சியின் மாவட்ட அமைப்புகள் அனைத்தும் வலுப்படுத்தப்பட வேண்டும். மக்கள் தொடர்பு அதிகரிக்கப்பட வேண்டும். சுற்றுப்பயண திட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என்று அவர் உழைத்தார். சமீபத்திய கூட்டங்களில் அண்ணாமலை பேசிய கருத்துக்கள். திருநெல்வேலி கூட்டத்தில் அவர் வலியுறுத்தினார். மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டனர். திமுக அரசு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. வேலை வாய்ப்புகள் குறைந்து விட்டன. இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். இந்த நிலையை மாற்ற பாஜக மட்டுமே தகுதியான கட்சியாக உருவாகும் என்று. கோயம்புத்தூரில் நடந்த கூட்டத்தில் அவர் பேசுகையில் அதிமுக பாஜக இடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை ஒப்புக்கொண்டார். ஆனால் மக்கள் நலனுக்காக ஒரு குறைந்தபட்ச செயல்திட்டம் தேவைப்படும் என்று கூறினார். அந்த செயல்திட்டத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆகியவை முக்கியமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கோயம்புத்தூர் அண்ணாமலை இங்கு நடந்த கூட்டத்தில் சொன்னார், நிலம் வாங்குதல் தொடர்பான குற்ற வழக்குகளை எதிர்கொள்ளும் வகையில் அந்த நிலம் கடன் மற்றும் குடும்ப சேமிப்புகளால் வாங்கப்பட்டது என்று அவர் விளக்கி கூறினார். மேலும் அந்த நிலத்தில் பால் தொழில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், சம்பந்தப்பட்ட வரிகள் மற்றும் பதிவுகள் அனைத்தும் சட்டப்படி செய்யப்பட்டுள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இவரின் ஸ்ட்ராட்டஜியாக செயல்படுவது மக்களின் நம்பிக்கையை ஒருவிடமிருந்து மருந்து போல் நிரூபிப்பதாகும். சென்னை சென்னையில் ஊடக சந்திப்பில் அவர் பேசும்போது, அரசியல் நடவடிக்கைகளில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், மக்களுக்கு பொதுவான குறைந்தபட்ச செயல் திட்டம் காமன் மினிமம் புரோகிராம் தேவையாகும் என்று கூறினார். கல்வி, வேலைவாய்ப்பு, ஊழல் ஒழிப்பு போன்ற மூன்று முக்கிய பிரிவுகளில் கூட்டமைப்பு ஒரே திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் முன்மொழிந்தார். திருநெல்வேலி திருநெல்வேலி கட்டமைப்பு கூட்டத்தில் அவர் கூறினார், திமுக அரசு மக்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. ஓர் அதிகாரத்திலேயே தண்ணீர் இனிப்பை நிர்வகிக்க முடியவில்லை, வேலைவாய்ப்புகள் குறைந்துள்ளன, இளைஞர்கள் வேட்கையில்லாமல் வேறு மாநிலங்களுக்கு சென்று மக்களிடையே வேறு எதிர்பார்ப்புகள் உருவாகியுள்ளன என்றும் சென்னையில் ஊடக சந்திப்பில் அவர் சொன்னார். தனிப்பட்ட நிலம் வாங்கிய விவகாரத்தில் தவறான புரிதல்கள் உருவாகின. ஆனால் அது அவரது குடும்ப சேமிப்புகள் மற்றும் கடன் மூலம் நடந்தது என்றும், அந்த நிலத்தில் பால் தொழில் தொடங்கப்படும் என்றும், அனைத்தும் சட்டப்படி நடந்துள்ளது என்றும் அவர் விளக்கினார். அண்ணாமலையின் ஸ்ட்ராட்டஜிகள். அவர் மக்களை நேரடியாக சந்திப்பதையே முன்னிலைப்படுத்துகிறார். அவரது சுற்றுப்பயணங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்களுடன் தொடர்பை ஏற்படுத்துகின்றன. ஊழலை எதிர்த்து அவர் வலுவாக பேசுகிறார். அவர் கட்சியின் நீண்டகால வளர்ச்சியை நோக்கி செல்கிறார். அவர் ஊடகங்களின் கவனத்தை திசை திருப்பாமல் தன்னிடம் வைத்திருக்கிறார். அமித்ஷா மற்றும் அண்ணாமலை. இங்கே ஒரு முக்கியமான வேறுபாடு உள்ளது. அமித்ஷா உடனடி வெற்றியை விரும்புகிறார். அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் பாஜகவுக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அண்ணாமலை நீண்டகால வளர்ச்சியை நோக்கிச் செல்கிறார். அவர் பாஜகவுக்கு தனித்த அடையாளம் வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இந்த இரண்டு பார்வைகளும் ஒரே கட்சிக்குள் உள்ளன. இதனால் சில வேளைகளில் பதட்டம் தோன்றுகிறது. அண்ணாமலையின் தலைமை திறன். அவர் மக்கள் மனதை வாசிக்கும் திறன் கொண்டவர். முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த அனுபவம் அவருக்கு ஒழுங்கான திட்டமிடல் கற்றுத்தந்தது. அவர் முடிவெடுக்கும் திறன் வேகமானது, ஆனால் ஆய்வும் ஆராய்ச்சியும் அடிப்படையாக கொண்டது. அவரது பேச்சுகள் மக்கள் மனதில் தீவிர தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவர் இளைஞர்களை ஈர்க்கும் திறன் கொண்டவர். அவர் கட்சியின் எதிர்கால தலைமையை கட்டமைக்கும் திறன் கொண்டவர். பாஜகவின் வளர்ச்சி இன்று. அண்ணாமலையின் முயற்சிகளால் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்து வருகிறது. முன்னர் பாஜகவுக்கு இரண்டு முதல் மூன்று சதவீதம் வாக்குகள் மட்டுமே இருந்தது. இன்று அது பத்து முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இது தமிழக அரசியலில் பாஜகவின் இருப்பை வலுவாக்குகிறது. இது எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அடிப்படையாக இருக்கும். அடுத்த தேர்தலுக்கான சவால்கள். பாஜக தனியாகச் சென்றால் பெரும் சவாலை எதிர்கொள்ளும். திமுக வலுவாக உள்ளது. அதிமுக வலுவிழந்தாலும் இன்னும் ஒரு அடிப்படை வாக்கு வங்கி கொண்டுள்ளது. பாஜக தனித்து சென்றால் ஆரம்பத்தில் வெற்றி குறைந்தாலும் நீண்டகால அடையாளம் கிடைக்கும். கூட்டணியில் சென்றால் உடனடி வெற்றி கிடைக்கும், ஆனால் தனித்த அடையாளம் சுருங்கும். இதுவே பாஜகவின் மிகப் பெரிய குழப்பமாக உள்ளது. முடிவுரை. அண்ணாமலையின் வருகைக்கு பின் பாஜகவுக்கு தமிழகத்தில் ஒரு புதிய உயிரோட்டம் கிடைத்துள்ளது.
அவர் ஒரு நீண்டகால தலைமை திட்டத்துடன் செயல்படுகிறார். அமித்ஷா உடனடி வெற்றியை விரும்புகிறார். இரண்டு பார்வைகளும் பாஜகவின் பாதையை தீர்மானிக்கும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக உள்ளது. அண்ணாமலையின் தலைமை திறன் மற்றும் அவரது ஸ்ட்ராட்டஜிகள் தமிழகத்தில் பாஜகவின் அடையாளத்தை வலுப்படுத்துகின்றன. அமித்ஷாவின் பார்வை உடனடி வெற்றியை நோக்குகிறது. அண்ணாமலை விரும்புகிறார் தனித்த அடையாள வளர்ச்சி. அந்த இரண்டு பார்வைகளும் பாஜகவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆனால் மொத்தமாக பார்க்கும்போது மக்கள் மனதில் அண்ணாமலையின் நம்பிக்கை அதிகரித்து வருகிறது. அவரது இறுதி முடிவு இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் வெற்றி பெற முயற்சியோ அல்லது அடுத்த தேர்தல்களில் மிகப்பெரிய சக்தியாக உருவாகுமோ என்பதை மக்கள் கவனம் செலுத்திக் கொண்டுள்ளனர். டிஸ்க்ளைமர்: இந்த உரை ஆராய்ச்சி மற்றும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே எழுதப்பட்டது. இதில் உள்ள கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான அரசியல் தகவல்கள் மற்றும் ஊடகச் செய்திகள் அடிப்படையில் சொல்லப்பட்டவை. எந்த கட்சியையும் குறைக்கவோ உயர்த்தவோ நோக்கமில்லை. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் வேண்டுகோள். நண்பர்களே, இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் எங்கள் பிற வீடியோக்களையும் பார்க்க மறக்காதீர்கள். நன்றி மற்றும் வணக்கங்கள். உங்கள் நேரத்துக்கும் கவனத்திற்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நான் டாக்டர் எம் லோகநாதன் பேசுகிறேன். வணக்கம், நன்றி. தலைப்பு அமித்.